சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன டம்ளர் அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் சாதம் வடிக்கிறதுக்காக ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு இப்போ ஒரு வாணலில் அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிக்கிறேன். இன்றைக்கி நான் கீரை தான் கடைய போகிறேன், முருங்கைக்கீரை கடைய போகிறேன். இது நல்லா கழுவிட்டு தண்ணியை இருத்துட்டு மறுபடியும் தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். சின்ன பெரிய பர்னலில் இருக்கிற பாத்திரத்தை தூக்கி சின்ன பர்னலில் வச்சுட்டு இப்போ அதில் வாணலை எடுத்து வச்சுக்கிறேன். எப்போதும் துவரம்பருப்பு குக்கரில் தான் வேக வைப்பேன். கீரை கடையிறதால வாணலில் வேக வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சள்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டுட்டு 8 பல் பூண்டு உரித்து போட்டுட்டு 2 பச்சை மிளகாயும் போட்டுட்டேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயமும் ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் கட் பண்ணி போடணும். அதுக்குள்ளே தெருவில் தண்ணி வண்டி ஹார்ன் அடிச்சிட்டு இருந்ததால் நான் தண்ணி பிடிச்சிட்டு வரதை காட்டியும் இங்கே பருப்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கடகடன்னு நான் ஒரு வெங்காயத்தையும் ஒரு தக்காளியும் கட் பண்ணி அதில் போட்டுட்டேன். கீரை கடையும் போது எப்போதும் நான் வாணலில் தான் துவரம்பருப்பு வேக வைப்பேன். குக்கரில் போட்டால் நல்லா சிலுக்க வெந்து போயிடும். நம்ம வாணலில் போடும்போது முக்கால் பதம் வெந்த உடனே நம்ம கீரையை போடணும். அதனால் நான் எப்போதும் கீரை செய்யும்போது வாணலில் தான் வேக வைப்பேன். இது வேகிறதுக்குள்ளே இப்போது கீரையை உருவின்னு வந்துடலான்னு முருங்கைக்கீரையை உருவ ஆரம்பித்தேன். இது எங்கள் தோட்டத்தில் இருந்த முருங்கைக்கீரை தான். கீரை ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இதை முன்னாடியே நான் கழுவிட்டு நான் உருவ ஆரம்பித்தேன். முருங்கைக்கீரை உருவுறதுக்கும் சாதம் வேகிறதுக்கும் பருப்பு வேகிறதுக்கும் சரியாக இருந்தது. இப்போ சாதத்தை எடுத்து வடியல் விட்டுட்டேன். வடியல் விட்டுட்டு இப்போது முருங்கைக்கீரையை மறுபடியும் நான் ஒரு தடவை கழுவிட்டு முக்கால் பதம் துவரம்பருப்பு வெந்திருக்கு. அதில் இந்த முருங்கைக்கீரையை நான் போட்டுக்க போகிறேன். முருங்கைக்கீரையை போட்டுட்டு ரொம்ப நேரமும் நம்ம வேக வைக்கக்கூடாது. 2 கொதி வந்த உடனே நாம் இதை எடுத்துடணும். எங்கள் மாமியாரும் எங்கள் அம்மாவும் இப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு 2 கொதி வந்ததும் கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு அது மேலே காய் வடிக்கிறது எடுத்து வச்சுருக்கேன். அதில் எடுத்து இதை நான் ஊற்றிட்டேன். தண்ணியெல்லாம் கீழே இறங்கிடும். மேலே பருப்பும் கீரையும் நின்றுட்டு நம்ம இதை அப்படியே எடுத்து கடைஞ்சிக்கலாம். இப்போ அதே வாணலில் நம்ம அடுப்பில் போட்டுட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். எங்கள் ஊர் பக்கமெல்லாம் காரக்குழம்பு, மீன் குழம்பு, கீரைக்கெல்லாம் போட்டு தான் தாளித்து ஊற்றுவாங்க. எங்கள் வீட்லேயும் வடகம் போட்டு தான் தாளிப்பாங்க. அதனால் வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வடகமும் உளுத்தம்பருப்பும் போட்டுட்டு ஒரு 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு நம்ம அந்த கீரை கொடியை போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். எல்லாருமே சட்டியில் தான் கடைவாங்க. நாங்களும் சட்டியில் தான் கடைவோம். ஆனால் இப்போ எனக்கு உட்காந்து கீழே உட்காந்து கடையிற அளவுக்கு உடம்பு நிலை இல்லை. முட்டி வலி, இடுப்பு வலி, வயிற்று வலி, நெஞ்சு வலி, எல்லா வலியும் இருக்கிறதால எனக்கு கீழே உட்காந்து கடைய முடியாது. அதனால் இது நல்லா ஆறின பிறகு நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்க போகிறேன். அதனால தான் முன்னாடியே நான் இதிலேயே தாளிச்சியும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ நம்ம மாங்காய் பச்சடி அது ஆறத்துக்குள்ளே மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். 2 மாங்காயை எடுத்து வச்சுருந்தேன். அதனுடைய மேல் தோலையெல்லாம் இந்த மாதிரி காய் சீவுறதுல சீவி எடுத்துகிட்டு அதே காய் சீவுறதாலேயே இந்த மாங்காயை நான் சீவி எடுத்துக்க போகிறேன். இந்த மாங்காய் வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச மாங்காய் தான். இந்த வருஷம்தான் முத முதல்ல காய்ச்சிருக்கு. மாங்காய் நல்லா சூப்பராக இருக்குது. சாம்பாரில் போட்டால் கிழங்கு மாதிரி அப்படியே இருக்குது, கரையவே இல்லை. அந்த மாங்காயில் தான் இன்றைக்கி நான் பச்சடி செய்ய போகிறேன். பச்சடி செய்யும்போது நல்லா குழஞ்சி வரணும் மாங்காய். ஆனால் இந்த மாங்காய் வந்து குழைய மாட்டுது, கல் மாதிரி அப்படியே கிடக்குதுன்றதால இந்த மாதிரி மெல்லிசாக சீவி எடுத்து செய்யலாம்ட்டு இந்த மாதிரி காய் சீவுறதுல மெல்லிசாக சீவி எடுத்துக்கிட்டேன். மரம் வளர ஆரம்பித்து 6 வருஷம் ஆகுது. இப்போ தான் முதல் வருஷமாக எங்கள் வீட்டில் மாங்காய் காய்ச்சிருக்கு. நாங்களாம் மாமரம் நடவே இல்லை, தானாக வளர்ந்த மாமரம் தான் இது. தானாக வளர்ந்த மரத்தில் மாங்காயை காய்ச்சி தொங்கும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு கொட்டையை மட்டும் எடுத்து போட்டுட்டு இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி போட்டுட்டு அதில் நம்ம சீவி வச்சுக்கிற மாங்காயை போட்டு கலந்து விட்டுட்டு தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றணும், ஏன்னா இந்த மாங்காய் வந்து சீக்கிரமாக வேக மாட்டுதுன்றதால தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிட்டேன். தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் இதுக்கு தேவையான உப்பும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு குறவாக போட்டுக்கணும். நம்ம இதில் வெல்லம் போடுறதால கொஞ்சம் குறவாகவே போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சேன். அப்போ தான் அது நல்லா நின்று குழஞ்சி வேகும்ன்ட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு வேக வச்சுட்டேன். இப்போ அது வேகிறதுக்குள்ளே இப்போ கீரையை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கின்னு வந்துட போகிறேன். அந்த கீரை கடையும் போது நல்லா ரொம்ப நேரம் நம்ம சுற்ற விடக்கூடாது. ஒரு 2 சுற்று சுற்றின உடனே நாம் எடுத்துடணும். அப்போ தான் நம்ம சட்டியில் கடைஞ்ச டேஸ்ட்டு வரும். அதனால் கொஞ்சம் அதில் உப்பு போட்டுட்டு அந்த கீரை வடிகட்டின தண்ணியை கொஞ்சம் ஊற்றி இதை நான் 2 சுற்று சுற்றி எடுத்துக்க போகிறேன். இப்போ அரைச்சிக்கின்னு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நாம் கீரையை கடைஞ்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சட்டியில் கடைஞ்ச மாதிரி இருக்கும். உங்களால் சட்டியில் கடைய முடிஞ்சால் சட்டியில் கடைங்க, கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி மிக்சியில் கடையும் போது சுவை கொஞ்சம் கம்மியாக தான்
இருக்கும்.
ஆனால் என்னால் முடியாததால் நான் மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கீரை வடிகட்டின தண்ணியை மிக்சி ஜாரில் ஊற்றி அதை நல்லா கழுவி நம்ம கீரையில் ஊற்றி கலந்து விட்டுட்டேன். நான் கீரையை கெட்டியாக சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் சாப்பிடுவேன். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்ட பிறகு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அதாவது ஒரு கரண்டி நான் கீரையை போட்டுட்டு அதில் 2 கரண்டி தண்ணி ஊற்றி சாப்பிடுவேன். ஏன்னா நான் எந்த கீரை வகையுமே சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு டாக்டர் சொல்லிட்டார். அதனால் நான் ஆனாலும் சாப்பிடாம இருக்க மாட்டோம். கொஞ்சமாக கீரை போட்டுட்டு அதில் நிறையா தண்ணியை ஊற்றி நான் உப்பு போட்டு சாப்பிடுவேன். இப்போது மாங்காய் நல்லா வெந்திருக்கும். இதுக்கு நம்ம வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு பச்சடியை திறந்து பார்த்தா அது இன்னும் வேகலை. அதனால் மறுபடியும் நான் மூடி வச்சுட்டு வடியில் விட்ட சாதத்தை நிமித்தி வச்சுட்டு சிங்கில் கடந்த சாமானை விளக்கி வச்சிடலாம்ட்டு இப்போவே நான் விளக்கி வச்சுட்டேன். நான் சிங்கில் எப்போதுமே சாமானை வைக்க மாட்டேன், உடனே உடனே விளக்கி எடுத்து வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். கிச்சனை ரொம்ப நீட்டாக வச்சுருந்தா தான் எனக்கு பிடிக்கும். ஆனால் இப்போதெல்லாம் எனக்கு ரொம்பவும் முடியறதில்ல, முன்ன மாதிரி வேலை செய்ய முடியறதில்ல. உடம்பு சரியில்லாத போனதுலேருந்து எனக்கு ரொம்ப வேலை செய்ய முடியலை. போய் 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 உக்காந்துட்டு உக்காந்துட்டு வந்து தான் அந்த நான் வேலையெல்லாம் செய்வேன். இப்போ நம்ம மாங்காய் பச்சடியை திறந்து பார்த்துக்கலாம். இப்போ தண்ணியெலாம் சுருண்டு வெந்து வந்துடுச்சு. ஆனால் ரொம்ப குழஞ்சி இல்லை, அப்படியே பத்த பத்தையாக தான் இருக்குது போட்ட மாங்காய். ஏன்னா இந்த மாங்காய் அப்படியே கரைய மாட்டுது, அப்படியே தான் கிழங்கு மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் நான் வெல்லத்தை போட்டுட்டேன். இனிமேல் ரொம்ப நேரம் வேக வைக்க முடியாதுன்னு வெல்லத்தை போட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டேன். வெல்லம்னா நல்லா கரைஞ்சி மறுபடியும் சுருண்டு வர்ற வரைக்கும் இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அடுப்பு சூடாக இருக்கும்போதே அடுப்பெல்லாம் ஒரு துணியால், ஈர துணியால் தொடச்சி எடுத்துட்டா நமக்கு உடனே நமக்கு சிந்தனை குழம்பு எல்லாமே சீக்கிரம் சுத்தமாயிடும். நம்ம ஆறின பிறகு நம்ம தொடச்சாக்கா அதை கொஞ்சம் காஞ்சி போயிடும், நமக்கு துடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். உடனே நம்ம தொடச்சி எடுத்தால் ரொம்பவுமே சுலபமாக இருக்கும். நான் கிச்சன் மேடையும் அடுப்பையும் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி முடிக்கிறதுக்கும் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட கடையிலேருந்து சாப்பிட வர்றதுக்கும் சரியாக இருந்தது. அவருக்கும் சாப்பாடு போட்டுட்டு நானும் சாப்பிட்டேன். கீரை கடையில் மாங்காய் பச்சடி, தயிர் தான் இன்றைக்கி. தயிர் இல்லாத அன்னைக்கு ரசம் வைப்போம். தயிர் வீட்டில் உர ஊற்றி தான் சாப்பிடுவோம். அப்படி உர ஊற்றலைன்னா அன்றைக்கி நாங்கள் ரசம் வச்சுப்போம். இவ்வளோ குறவாக செஞ்சோம், எங்களுக்கு ரொம்பவும் மீந்தி ஆயிடுச்சு. கீரையும் மீந்து போச்சு, பச்சடி தயிர் எல்லாமே மீதியாக இருக்குது. அதனால் நாங்கள் குறவாக தான் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.